AnantAmbani and Radhika Merchantோட prewedding நிகழ்வில் பாலிவுட் பிரபலங்கள்ல இருந்து விளையாட்டு பிரபலங்கள் அண்ட் சர்வதேச பிரபலங்கள் வரைக்கும் ஒரு ஒட்டுமொத்த வேர்ல்டு ஸ்டார் பட்டாளமே கலந்துக்கிட்டாங்க. AnantAmbani அண்ட் Radhika Merchantோட ப்ரீ வெட்டிங் விழா நேற்று gujarat தில் இருக்கிற jamnagarல இனிதே ஸ்டார்ட் ஆயிருச்சு. மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரைக்கும் மூணு நாள் விழாவாக இந்த ஷோ கொண்டாடப்படுது. ஸோ அதன்படி ஃபர்ஸ்ட் டேவான நேற்று ஆன் ஈவினிங் இன் எவர்லேண்ட்ற ஷோவில் பாலிவுட் பிரபலங்கள் இருந்து விளையாட்டு பிரபலங்கள் அண்ட் சர்வதேச பிரபலங்கள் வரைக்கும் ஒரு பெரிய ஸ்டார் பட்டாளமே கலந்துக்கிட்டாங்க. இதில் ranveersingh ஜோடி சாய்னா நேவால் அண்ட் பாருபள்ளி காஷ்யப் கூட சுத்திட்டு இருந்தாங்க. பாலிவுட் நட்சத்திர தம்பதி கரீனா கபூர், சைஃப் அலிகான் அண்ட் அவங்களோட மகன் தைமூர் இவங்க இந்த ஷோல கலந்துக்கிட்டாங்க. மெட்டா நிறுவனர் markzuckerberg தன்னோட மனைவி பிரிசிலா சானோட கலந்துக்கிட்டாங்க. இந்தியன் கிரிக்கெட் டீமோட முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தன்னோட மனைவி சாக்சியோட இந்த ப்ரீ வெட்டிங் விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் மகளான இவாங்கா ட்ரம்ப் இந்த விழாவில் பங்கேற்றிருக்காங்க. கூட mukeshambani கூட இவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதே போல இன்னொரு ரொம்பவே ஃபேமஸான ஜோடியா இருக்கிற ரன்வீர் கபூர் அண்ட் Deepikapadukone ஜோடியும் ஆனந்த் ராதிகா ப்ரீ வெட்டிங்ல கலந்துக்கிட்டாங்க. AnantAmbani Radhika Merchantோட ப்ரீ வெட்டிங் ஷோவில் ஆக்ட்ரஸ் alia Bhatt டும் கலந்துக்கிட்டாங்க. பாலிவுட் முன்னணி நடிகர்கள் அக்ஷய் குமார், அஜய் தேவகன் இந்த ப்ரீ வெட்டிங் ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரபுல் படேல் அவரோட மனைவியோட இந்த ப்ரீ வெட்டிங் ஷோவில் கலந்துக்கிட்டாரு. கிரிக்கெட் வீரர் bravo அவரோட மனைவி கூட இந்த ப்ரீ வெட்டிங் ஷோவில் கலந்துக்கிட்டாரு. பாலிவுட் கிங் sharukhkhan இந்த ஷோல ரொம்பவே ஸ்டைலா என்ட்ரி கொடுத்து கலந்துக்கிட்டாரு. mukeshambani, NeetaAmbani அண்ட் ஆகாஷ் அம்பானி அவரோட மனைவி ஸ்லோகதா மேத்தா இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனந்த் அண்ட் ராதிகாவோட ப்ரீ வெட்டிங் ஷோல வேர்ல்டுலேயே ரொம்ப காஸ்ட்லியான பாப்பாடகி rihanaவும் சூப்பராக கலந்துக்கிட்டாங்க. இந்த ப்ரீ வெட்டிங் ஷோல sadguruவும் கலந்துக்கிட்டாரு. இந்த ப்ரீ வெட்டிங் ஷோவில் SachinTendulkar அண்ட் அவரோட மகள் சாரா டெண்டுல்கர் அண்ட் சுப்மன் கில் இவங்க மூணு பேருமே கலந்துக்கிட்டாங்க. வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் பணக்காரர் அண்ட் மைக்ரோசாஃப்ட் ஓனரான Billgates இந்த விழாவில் கலந்துக்கிட்டாரு. அண்ட் இவங்களை தவிர்த்து இன்னும் நிறைய நிறைய செலிப்ரிட்டிஸ், அதுவும் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஸ்டார்ஸ் எல்லாமே ஒன்று கூடி jamnagarல இப்போது கலந்துக்கிட்டு செம்மையாக ஃபன் பண்ணி அந்த ப்ரீ வெட்டிங் ஷோவை செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. இன்னும் இன்னைக்கு அண்ட் நாளைக்கு இன்னும் இன்னும் டூ டேஸ் ஃபங்க்ஷன் இருக்குது.